நிறைய பிரசங்கியார்கள் ஆண்டவர் பணக்காரர், வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது. சரி, வெள்ளியும் பொண்ணும் மட்டும் தான் கர்த்தருடையதா? மரம் மண்ணு யாருக்கு சொந்தம்? கண்ணில் பார்க்கக்கூடிய சூரியன் சந்திரன் யாருக்கு சொந்தம்? எல்லாமே கர்த்தர் படைத்த படைப்பதை. இப்போ ஆண்டவரை என்ன சொல்றது? பணக்காரரா, கோடீஸ்வரரா, என்ன சொல்றதே தெரியல. அதுக்கு மே- அந்த ஐஸ்வர்யவான்ற வார்த்தைக்கு மேல வேற வார்த்தை மொழியில இல்ல. அது எல்லாவற்றுக்கும் மேல கர்த்தர் இருக்கிறார். இப்படிதான் கவனி, ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை வெறுக்கிறதும் இல்ல, ஆண்டவர் ஐஸ்வர்யவான்களை வெறுக்கிறதும் இல்லை. ஆனா ஐஸ்வர்யவான்கள் தான் அநேக நேரத்துல தங்களுடைய ஐஸ்வர்யத்து நிமித்தமாய் கர்த்தரை மறந்து போகிறார்கள். நிறைய பணம் இருந்ததுன்னா கொஞ்சம் தெனாவட்டு வந்துடும். நிறைய பணம் இருந்ததுன்னா கண்ணு மறைக்கும். நிறைய பணம் இருந்ததுன்னா காரியத்தை எப்படியாவது சாதிச்சுக்கலான்ற ஒரு ஒரு தைரியம் வரும். தைரியம் இருப்பது நல்லதா? நல்லது. எனக்காய் கர்த்தர் நிற்கிறார்ன்ற தைரியம் வேற, என்கிட்ட நிறைய ஆஸ்தி சொத்து இருக்குன்ற தைரியம் வேற. திருப்பியும் சொல்றேன், ஐஸ்வர்யவான்களையோ ஐஸ்வர்யத்தையோ கர்த்தர் வெறுக்கிறவர் அல்ல. ஐஸ்வர்யவான்கள் தான் தங்களுடைய ஐஸ்வர்யத்தின் மிகுதியினால் தேவனை மறந்து போகிறார்.